கலைஞருடைய நூற்றாண்டு நாணய வெளியீட்டு விழாவில் வந்து பாஜகவை சேர்ந்த ராஜ்நாத் சிங் நன்றி சொன்னார். கடந்த காலங்களில் எங்கள் பாஜகவினுடைய ஆட்சி ஒரு முழுமையான ஆட்சியை தர முடியாமல் நாங்கள் பாஜக தத்தளித்து நின்ற போதே திமுக தான் எங்களுக்கு ஆதரவு கொடுத்து 5 ஆண்டு காலம் முழுமையான ஆட்சி செய்வதற்கு திமுக உதவியாக இருந்தது. அந்த நன்றி கடனை நாங்கள் ஒருபோதும் மறக்க மாட்டோம் என்று நாணய வெளியீட்டு விழாவில் ராஜ்நாத் சிங் பேசினார். ஒரு சாதாரண எம்எல்ஏ ஒருத்தர் ஏதோ ஒரு கட்சியோட கூட்டணி போட்டு 5 வருஷம் வெறும் எம்எல்ஏ பதவியை வச்சே அவர் கட்சியை ஒரு மாவட்டத்தில் கட்டமைக்க முடியும் என்று சொன்னால், ஆளுகின்ற பாஜக 5 வருஷம் ஒட்டுமொத்த இந்தியாவையே ஆண்டது. ஆண்டதற்கு உதவியாக இருந்தது திமுக. அந்த 5 ஆண்டு காலத்தில் தான் இந்தியா முழுவதும் RSS கடை பரப்பியது. வேர்விட்டு விருட்சமாக பாஜக இந்தியா முழுவதும் வளர்ந்தது அந்த 5 ஆண்டு காலகட்டம் தான். அதற்கு துணையாக நின்றது திமுக. நீங்கள் எல்லாம் இந்த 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 பிரச்சனையை பற்றி பேசலாமா?